அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஒரு ரெண்டு மூணு நாளா விடுதலை சிறுத்தைகளோட துணை பொதுச் செயலாளர் ஆதவ அர்ஜுன் பேசின பேச்சு வந்து சமூக வலைதளங்கள்ல பெரும் பரபரப்பை இல்ல அரசியல் வட்டாரங்கள்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் திமுக ஆதரவாளர்கள் விடுதலை சிறுத்தைகளை நோக்கி விவாதத்தை ஏற்படுத்துறதும் இல்ல விமர்சனங்களை வைக்கிறதும், அதுக்கு பதிலா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க திமுகவை நோக்கி விமர்சனங்களை வைக்கிறதும் அப்படின்னு ஒரு பக்கம் வார் நடந்துகிட்டு இருக்க, குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர்களோட பிஸ்கெட் துண்டுகள் எலும்பு துண்டுகள்லாம் வந்து அதுங்க ஒரு பக்கம் இப்பதான் நாங்க விடுதலை சிறுத்தைகளுக்கு முட்டு கொடுக்க போறோம் அப்படின்ட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு முட்டு கொடுக்க முயற்சி பண்றதையும், ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அதுல ஏதாவது நமக்கு லாபம் கிடைக்குமான்ட்டு எந்த பக்கத்தை ஸ்க்ரூ ஏத்தி விடலாம், யாருக்கு எதிராக ஏத்தி விடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த நாம் தமிழர் எலும்பு துண்டு குரூப்புகள் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம் கொண்டாட்டங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனை வாங்க வாங்க அடிச்சுக்குங்க, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா என்ன ஆகுது, யார் பெருசுன்னு அடிச்சு காட்டு அப்படிங்கிற இடத்துல வந்து நம்ம நாம் தமிழர் எலும்பு துண்டு பிஸ்கெட் பாக்கெட்டுகள் வந்து உட்கார்ந்துக்கிட்டு அதுங்க ஒரு பக்கம் வாயை திறந்துட்டு பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்க. இப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இப்போ அந்த முதல் பேட்டியில, இந்த சர்ச்சைக்குள்ளான பேட்டியில ஆதவ அர்ஜுன் என்ன பேசியிருந்தாருன்னா, அவரு அந்த பேச்சு போக்குல, அந்த பேட்டியோட போக்குல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். நேத்து அரசியலுக்கு வந்தவங்க எல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, நாலு வருஷத்துக்கு முன்ன வந்தவங்க எல்லாம் துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படும் போது எங்க தலைவர் ஏன் துணை முதலமைச்சராவோ முதலமைச்சராவோ ஆகணும்னு நாங்க ஏன் ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்க ஒரு வார்த்தையை விட்டிருந்தார். அதை தொடர்ந்து அங்க பேட்டி எடுக்கிறவரை நெறியாளர் வந்து தொடர்ந்து அதை தொடர்ந்து கேள்விகளை சிலதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது, நீங்க அப்புறம் ஏன் கூட்டணியில அவங்க கிட்ட ஏன் நீங்க வந்து அதிகாரத்தை கேட்கறீங்க, ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு ஏன் கேட்கறீங்க, நீங்க தனிச்சு நிக்கலாம் இல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவர் தொடர்ந்து தேர்தல் ஸ்ட்ராட்டஜிக் குழுவுல வேலை செஞ்சவர், அவரோட புள்ளி விவர தகவல் படி அவர் பதிலளிக்கிறார். இங்க எந்த கட்சியுமே பெரும்பான்மை பெற முடியாது, தமிழ்நாட்டுல எல்லாருமே ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் நகர முடியும். நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தனியா நிக்க சொல்ற நீங்க இதே திமுகவோ அதிமுகவோ தனித்து நின்னுட முடியுமா? வேற எந்த கட்சிகளும் தனியா நின்று ஆட்சியை புடிச்சிட முடியுமா? எல்லாரும் சேர்ந்து தானே வெற்றி பெறோம். அப்போ எல்லாரும் சேர்ந்து வெற்றி பெறும் போது கூட நின்று உழைச்சவங்களுக்கும் அதிகாரத்துல பங்கு கொடுக்கறதுல என்ன தப்பு? அமைச்சரவையில இடம் கொடுக்கறதுல என்ன தப்பு? இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளால ஒரு கட்சி கொடியை ஏத்த முடியல, அந்த அளவுக்கு நெருக்கடி இருக்கு. எங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி இருந்தா, அதிகாரம் இருந்தா, கையெழுத்து போடுற இடத்துல இருந்தா இந்த மாதிரி காவல்துறையினர் வந்து செயல்படுவாங்களா எங்களுக்கு எதிரா? ஏன்னா சமீபத்துல கூட ஒரு பேட்டியில வந்து அண்ணன் திருமாவளவன் சொல்லியிருந்தாரு, மதுரை மாவட்ட கலெக்டர் வந்து தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேத்துறதுக்கு நெருக்கடியை தந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் குறிப்பிட்டு அவர் பேசுறார். இப்போ அந்த பேட்டியில பேட்டியோட போக்குல அவர் விட்ட வார்த்தை அப்படிங்கிறது ரெண்டு. ஒண்ணு, துணை முதலமைச்சர் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சினிமால இருந்து வந்த ஒருத்தர் துணை முதலமைச்சர் ஆகலாமா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தை உதயநிதி ஸ்டாலினை குறிப்பிடுது மறைமுகமா அப்படிங்கிறத திமுகவை ட்ரிகர் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து அவரு திமுக மட்டும் தனித்து நிற்க முடியுமா, எங்களோட உதவி வேணும், விடுதலை சிறுத்தைகளுக்கு இத்தனை சதவீத வாக்குகள் இருக்கு, வட மாவட்டங்கள் மொத்தம் சேர்த்தா முப்பது லட்சம் வாக்குகள் இருக்கு அப்படின்லாம் அவரோட புள்ளி விவர அவரோட அவர் வேலை செஞ்சதுல இருந்து அவரோட அனுபவத்திலிருந்து எடுத்து சொல்றார். இதுல கூட்டணியில் இருக்கிறதுனால இப்போதைக்கு அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாம். என்னன்னா உதயநிதியை குறிப்பிடுற மாதிரி பொருள்படுற மாதிரி நாலு வருஷத்துக்கு முன்ன வந்த துணை முதல்வர் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறத அந்த வார்த்தையை அவர் தரு தவிர்த்திருக்கலாம். ஏன்னா உதயநிதி துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த பேச்சு வந்து சமீப காலமா அரசியல் வட்டாரங்கள்ல எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ அவர் வேற யாரையாவது மனசுல வச்சுக்கிட்டு அவர் சொல்லியிருந்தாலும் கூட அது நேரடியா திமுகவை இல்ல உதயநிதி ஸ்டாலினை குறிப்பிடுறதா தான் பொருள்படும். அவர் கொஞ்சம் நிதானமா அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாம். ஆனா அவர் இத இப்ப மட்டும் சொல்லல, அவர் கட்சியில இணைஞ்சதுல இருந்தே அவரோட நோக்கம் என்னவா இருக்குன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆட்சியில அதிகாரத்துல பங்கு இருக்கணும், அவங்க ஒரு ஆளுங்கட்சியா வரணும், இல்லைன்னா அமைச்சரவையில பங்கு பெறணும், இல்ல ஒன்றிய அரசாங்கத்துல கேபினெட்ல அவங்க பங்கு பெறணும் அப்படின்னு அந்த இடத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நகர்த்தணும் அப்படின்னு வளர்ச்சி நோக்குல அவரோட அனுபவத்தை கட்சிக்கு பயன்படுத்தணுன்ற நோக்கில தான் அவர் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அண்ணன் திருமா மாதிரியோ இல்ல ஆளூர் ஷானவாஸ் மாதிரியோ இல்ல அண்ணன் வன்னியரசு மாதிரியோ சிந்தனை செல்வன் மாதிரியோ இந்த பேச்சாளர்கள் மாதிரி இல்ல துணை பொதுச் செயலாளர்கள் மாதிரி அவர் வந்து அரசியலா ஒரு கேள்விக்கு பதில் வந்து அந்த அளவுக்கு அவருக்கு அனுபவம் இல்லை. அவருக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு நான் சொல்ல வரல, அந்த அளவுக்கு அரசியலா பதில் கொடுக்குற அளவுக்கு அவருக்கு அந்த பேச்சில அந்த ஃப்ளூயன்சி இல்லை அப்படின்னு வேணா சொல்லலாம். அது அதனால அவர் அவரோட அனுபவத்திலிருந்து ஒரு கேள்விக்கு பதிலை தரார். அது அப்படியே மாத்தி திமுகவுக்கு எதிராக பேசுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுக்கு எதிராக இயங்குது, ஆதவ் அர்ஜுன் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு திமுக ஆதரவாளர்கள் அப்படியே கிளம்பிட்டாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கடிச்சு வைக்க. இதுதான் நடந்த விஷயம். இப்போ இதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தரப்புல இருந்தே எதிர்ப்புகள் கிளம்பிச்சு. இவரு விடுதலை விசிகாவோட பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களோ இல்ல இவர் வன்னியரசு அவர்களோ அண்ணன் வன்னியரசு அவர்களோ இவங்கள மாதிரி ஆட்கள் எல்லாம் இப்ப சிந்தனை செல்வன் அவர்களோ இவங்கெல்லாம் அதை எதிர்த்து கதிர் கருத்து பதிவிடுறாங்க. இல்லை, இது அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டாங்க, இது தவறான பதிவு தான், திமுகவோட நாங்க நல்ல கூட்டணியில இணக்கமா தான் இருக்கோம், இது இந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாதுன்னு இவங்களே கட்சியிலிருந்தே அவ ஆதவ் அர்ஜுன் க கருத்துக்கு வந்து எதிர்ப்பா பதிவு போடுறாங்க. இதுலதான் இது இன்னும் பெரிய சர்ச்சையா மாறுது. இப்போ கட்சிக்குள்ள இருந்தே அண்ணன் வன்னியரசு அவர்களோ சிந்தனை செல்வன் அவர்களோ தோழர் ரவிக்குமார் அவர்களோ ஆதவ் அர்ஜுன் கருத்துக்கு பதில் தராங்க, முரண்பாடான பதில் தராங்க. என்ன பதில்னா, இல்ல ஆதவ் அர்ஜுன் இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, திமுகவை விமர்சனம் பண்ணியிருக்க கூடாது, திமுகவால தான் நாம இப்போ ஓரளவுக்கு ஜெயிச்சு வெற்றி பெற்று வந்திருக்கோம், அங்கீகாரம் பெற்றிருக்கோம், அதுல திமுகவோட பங்கும் மிக முக்கியமானது. அண்ணன் வன்னியரசு என்ன சொல்லியிருக்காருன்னா, வெறும் திமுக பங்குன்னு மட்டும் இல்லாம இப்ப மதிமுகவோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இந்த மாதிரியான பிற கூட்டணி கட்சி வாக்குகளும் எங்களுக்கு வந்திருக்கு, எங்களோட வாக்குகளும் பிற கூட்டணி கட்சிக்கு போயிருக்கு, இந்த மாதிரி ஒன்று சேர்ந்துதான் வெற்றி பெற்றிருக்கோம், நாங்க மட்டும்தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி பேச வரல அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. இவங்க எல்லாம் கருத்து தெரிவிக்கும் போது அவரு தவறா தவறுதலா பேட்டியின் போக்குல பேசிட்டாரு, அவருக்கு பேட்டிக்கு இந்த மாதிரி அரசியல் ரீதியா பதில் சொல்றதுல போதிய அனுபவம் இல்லை, அதனால வார்த்தைகள் மாறி வந்திருக்கலாம், அதை நாங்க சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை கூட சேர்த்து சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா அண்ணன் வன்னியரசு சொல்லும் போதோ இல்ல தோழர் ரவிக்குமார் சொல்லும் போதோ அது அவரோட சொந்த கருத்துங்கிற மாதிரியும் இல்ல அதை அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அவரை அவர்கிட்ட இவங்க உள்ளுக்குள்ளேயே முரண்படுற மாதிரியான ஒரு பதிலை வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அதனால இன்னும் பெரிய பேசு பொருளா மாறி, இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள உள்கட்சி பூசல் இருக்கு, ஆதவர்ஜுனுக்கும் மற்ற துணை பொதுச் செயலாளர்களுக்கும் பெரிய கருத்து முரண்பாடு இருக்கு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஸ்டோரி கதை வந்து இவங்களா புனைய ஆரம்பிச்சுட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல கூலிக்கு வேலை செய்யற, கூலிக்கு பேசுற பல நபர்கள் இது குறித்து பல்வேறு விதமான கதைகளை கதையாடல்களை உருவாக்கிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி ஏற்படலாம், எப்படி நீ ஆதவ் அர்ஜுனுக்கு வந்து கேள்விக்கு பதில் சொல்ற, அரசியல் ரீதியா பதில் சொல்ற அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றேன்னா, இதே கேள்வி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தனித்து நின்று அதிகாரத்தை பெற வேண்டியதானே, ஏன் கூட்டணி கட்சி கிட்ட கேட்கறீங்கன்னு கேட்கறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமா கிட்டயோ ஆளூர் ஷானவாஸ் கிட்டயோ இல்ல வன்னியரசு கிட்டயோ இந்த மாதிரியான தோழர்கள் கிட்ட இந்த கேள்வி வைக்கப்பட்டிருந்துச்சுன்னா அண்ணன் திருமா தொடர்ந்து சொல்றதுதான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து தனியா நிக்க வேண்டிய அவசியமே இல்லாம மற்ற கட்சிகள்லாம் தனியா நின்று ஆறு சதவீத வாக்கை நிரூபிச்சு அதுக்கப்புறம் கூட்டணி பேரம் பேசியிருக்காங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனியா நிக்காம, நிக்க வேண்டிய தேவை இல்லாமையே எங்களோட பலத்தை இருப்பை நிரூபிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வேற எந்த கட்சியும் செய்யாத சாதனை, விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறத இப்போ பல இடங்கள்ல பேசிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி இவர் பதில் கொடுத்திருந்தாருன்னா இது அவ்வளோ பெரிய இஷ்யூவா மாறி இருக்காது. ஆனா இவர் ஏன் திமுகவை தனித்து நில்லுங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த நான் துணை முதலமைச்சர் கேள்வியும் இந்த கேள்வியும் சேர்த்து பத்திக்கிச்சு. இவ்வளவுதான் விஷயம். இதனாலதான் அவர் அரசியல் ரீதியான பதில்களை அவருக்கு சொல்ல போதிய அனுபவம் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். போதிய அனுபவம் அவரு அவருக்கு கொஞ்ச நாள் தான் ஆச்சு கட்சியில சேர்ந்து, அதனால போதிய அனுபவம் இல்லை. அதுக்காக அவரோட கொள்கையே நோக்கமே தவறு அப்படிங்கிற மாதிரி நம்ம முரண்பட்டும் நின்ற முடியாது. அவர் கட்சியை வளர்க்கணுன்ற நோக்கில தான் அவர் கட்சியில சேர்ந்ததுல இருந்தே அந்த ரீதியா புள்ளி விவர ரீதியா கட்சியை கொண்டு போகணும், கட்சிக்கு அமைப்பு ரீதியா வலுப்படுத்தணும், கட்சிக்கு வந்து வாக்குச்சாவடி முகவர்களை போடணும் அப்படிங்கிற ரீதியிலே அவர் வேலை செஞ்சுக்கிட்டு அந்த கண்ணோட்டத்திலேயே கட்சியை அணுகிற ஒரு நபரா அவர் இருக்காரு. நாம அவரை புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் விஷயத்துக்கு வருவோம். ஆதவ் அர்ஜுன் பேசினது வந்து சரியா தவறா அப்படின்னா நம்ம பார்வைக்கு அவர் பேசினது ஒன்றும் பெரிய தவறெல்லாம் ஒன்றும் கிடையாது. சில வார்த்தைகளை தவிர்த்துட்டு பார்த்தா அவர் பேசினது முற்று முழுக்க கர சரியானது தான். ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கேட்கறது ஒன்றும் தவறு இல்லை. அண்ணன் திருமாவளவன் பேசினப்பவே அது பேசு பொருள் ஆனப்பவே நம்ம பேசியிருக்கோம். இப்போ ஆதவ் அர்ஜுன் சொன்ன மாதிரியே ஒரு விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு அமைச்சர் பதவியும் கம்யூனிஸ்டுகளுக்கு ரெண்டு அமைச்சர் பதவியும் மதிமுக அமைச்சர் பதவியும் கொடுத்து கொடுக்கறதுனால என்ன கெட்டு போயிட்டு போகுது? இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியிலே தான் திமுக அப்படிங்கிறது ஆட்சி அதிகாரத்துல அமருது. ஆட்சி அதிகாரத்துல அமர்ந்துட்டு நீங்க வெறும் எம்எல்ஏ சீட்டை மட்டும் வச்சுங்க, மற்ற எல்லா அதிகாரங்களையும் நாங்க மட்டும் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து சரியான வாதமா இருக்குமா அப்படின்னா இல்லை. கூட்டணி கட்சிகளுக்கும் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கிறது தான் ஜனநாயகத்தன்மை. அவங்களுக்கும் உகந்த ம உகந்த மரியாதை அளிக்கப்படணுங்கிறது தான் சரியான விஷயமா இருக்கும். அந்த விதத்துல ஆதவ் அர்ஜுன் பேசினது வந்து ரொம்ப சரியானது. அவர் சொன்ன மாதிரி விசிகாக்கோ கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கோ மதிமுகவுக்கோ மனிதநேய மக்கள் கட்சிக்கோ அமைச்சரவையில மக தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கோ அமைச்சரவையில பங்கு கொடுக்கறதுனால என்ன நடந்துற போகுது? அவங்க என்ன அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்களா? இப்போ இருக்கிற திமுக அமைச்சர்களை விட மிக திறமை வாய்ந்த அமைச்சர்களா கண்டிப்பா இவங்க எல்லாம் அமைச்சரவையில் இடம்பெறும் போது நிச்சயமா செயல்படுவாங்க. இன்னைக்கு முப்பது முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் இடம்பெற்றிருக்காங்க திமுகவில இருந்து. அப்ப ஒரு சில அமைச்சர்கள் தான் பேசு பொருளாகவும் ஆக்டிவாகவும் ஒரு மிகுந்த செயல்பாடு உடையவர்களாகவும் உடையவர்களாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற அமைச்சர்கள்லாம் அவங்க அமைச்சர் பே பேர்களே தம் மக்களுக்கு தெரியாத அளவுக்கு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அமைச்சரவையில இந்த கட்சிகளுக்கெல்லாம் அமைச்சர் பதவியை பகிர்ந்தளிக்கும் போது இவங்க திறமையா செயல்படுறதுக்கானவும் மக்களுக்கான தேவையை நேரடியா உணர்ந்தவங்களா இவங்க செயல்படுறதுக்காகவும் வாய்ப்புகள் அதிகம். ஒரு ஜனநாயக தன்மையா இவங்க வச்ச கோரிக்கையில எந்த தவறுமே கிடையாது. ஆட்சியிலே அதிகாரத்திலையும் பங்கு அப்படிங்கிறது தவறான கோரிக்கையோ நியாயமற்றதோ கிடையாது. அந்த ஒரு சில வார்த்தைகளை தவிர்த்துட்டு பார்த்தா ஆதவ் அர்ஜுன் பேசுனதுலயும் எந்தவித தவறான கருத்தும் கிடையாது. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுன் பேசுனதுலேயே நமக்கு ஒரு முரண்பட்ட கருத்து இருக்கு. அவரு அந்த பேசுபொருளான பேட்டிக்கு அப்புறமும் கூட மறுபடியும் மறுபடியும் பேசும்போது ஆ ராசா வந்து பொது தொகுதியில தான் நிற்க முடியுமா, ஏன் பெரம்பலூர் தொகுதியை விட்டுட்டு நீலகிரி தொகுதிக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே கேள்வியை இந்த தற்குறி தருதலை சீமான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணன் திருமாவை பார்த்து அந்த கேள்வியை வச்சான். முதல்ல இந்த மாதிரியான விவாதங்கள் வந்து எதை ஏற்படுத்துதுன்னா, புது தனித்தொகுதி அப்படிங்கிறதே தப்போ, தனித்தொகுதியில நிக்க வச்சா ஈஸியா ஜெயிச்சிடலாம் போல, அப்ப அங்க நின்னா அவங்க தான் வேற யாரும் போட்டிடுறதுக்கு ஆள் இல்லை, அவங்க நின்னா அவங்க தான் ஜெயிப்பாங்க, பொது தொகுதியில நின்னா மற்ற வாக்காளர்கள் யாரும் வாக்களிக்க மாட்டாங்க, ஜெயிக்க கஷ்டமா இருக்கும், பொது தொகுதியில தலித் பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தையும் தனி தொகுதியோட முக்கியத்துவத்தை மதிப்பிழக்கிற செய்யற மாதிரியான ஒரு வாதத்தையும் இது உருவாக்குதோ அப்படிங்கிற சந்தேகத்துல நாம ஆதவர்ஜுனோட இந்த வாதத்துல கண்டு இந்த வாதத்துல மிக முக்கியமா முரண்படுறோம். தனித்தொகுதிங்கிறது ரொம்ப அவசியமானது. ஆனா தனித்தொகுதிங்கிறதுக்காகவே அண்ணன் திருமாவளவனோ இல்ல ஆ ராசாவோ ரொம்ப எளிமையாலாம் வெற்றி பெற்ற முடியாது. இல்ல ஒரு சாதி வாக்கு போட்டு மட்டுமே வெற்றி பெற்றுட முடியாது. அது பஞ்சாயத்து அளவுல ஊராட்சி மன்ற தேர்தல்கள்ல ஏதோ ஒரு சில நேரங்கள்ல அந்த வாய்ப்பு ஏற்படும். அப்படி ஏற்படுறவங்க கூட தங்களோட பதவியை முழுமையா உணர முடியாம செயல்பட முடியாம முடங்குற நிலையில பல்வேறு இடங்கள்ல தமிழ்நாட்டிலே இன்றளவும் இருக்கு. பஞ்சாயத்து தலைவர்கள், தனித்தொகுதி பஞ்சாயத்து தலைவர்கள் பஞ்சாயத்து தலைவரா செயல்பட முடியாத அளவுக்கான நெருக்கடியை மற்ற பொது சமூகம் அந்த தலைவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி தனித்தொகுதி இருந்தும் கூட பதவியை உணர முடியாம செயல்பட முடியாத அளவுக்கான சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கு. இந்த நாடாளுமன்ற தொகுதிகளோ சட்டமன்ற தொகுதிகளோ தனித்தொகுதிகளா இருக்கிறதுனால மட்டுமே ஒரு தலித் வேட்பாளர் வந்து ஈஸியா எளிமையா வெற்றி பெற்றுடலாம் முடியாது. ஒரு சாதி மட்டும் ஓட்டு போட்டு மட்டுமே வெற்றி பெற்றுடவும் முடியாது. அப்போ எல்லா சாதியினரும் இவங்களை ஏத்துக்கிட்டா மட்டும்தான். ஏன்னா இப்போ விடுதலை சிறுத்தைகள்ல அண்ணன் திருமாவளவன் தனி தொகுதியில நிக்கிறாருனாலே வேற யாரும் ஆப்ஷன் இல்லப்பா, வேற வழியே இல்லை, இவருக்கு தான் ஓட்டு போடணும்னு யாரும் ஓட்டு போட போறதில்லை. எல்லா கட்சிகளும் அவங்க சித்தாந்தத்தை கொண்ட அதே தலித் வேட்பாளர்களை நிக்க வைக்க தான் செய்யறாங்க. பாஜகவும் நிக்க வைக்குது, ஆஹ் அதிமுகவும் நிக்க வைக்குது. யார் நமக்கானவங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பான்மை பெரும்பான்மையான மக்கள் தேர்ந்தெடுக்கும் போதுதான் இவங்களாலையும் வெற்றி பெற முடியுது. அதனால தனி தொகுதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த மலினப்படுத்துற வார்த்தையா தான் இந்த இது இந்த தனித்தொகுதி விவகாரத்தை பேசு பொருளா ஆக்குறது அப்படிங்கிறது ஏற்படுத்துமோ அப்படிங்கிற நோக்குல பார்வையில நாம ஆதவர்ஜுனோட தனித்தொகுதி விவகாரத்துல கண்டிப்பா முரண்படுறோம். அந்த கருத்துல நம்மளுக்கு ஏற்புடையது அல்ல. ஆனா மற்ற விஷயங்கள்ல ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கோ, அமைச்சரவையில பங்கு கேட்கறதோ, இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட இலக்க அவங்க ஆட்சி அதிகாரத்தை அடையிறத பேசுறதுலயோ நமக்கு எந்த வித முரண்பாடும் இல்லை. ஒரு ஜனநாயக ரீதியில மக்களுக்கு மக்களுக்காக செயல்படுற கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு நினைக்கிறது தான் எல்லா ஜனநாயகவாதிகளுக்கும் எண்ணமா இருக்கும். அதை நாமளும் வரவேற்கிறோம். இப்போ இதில் இந்த விஷயங்கள் எல்லாம் மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியதும் பேசுபொருள் ஆக்க வேண்டியதும் விடுதலை சிறுத்தைகளோட மது மது ஒழிப்பு மகளிர் மாநாடு தானே தவிர கூட்டணி கணக்குகளை இந்த மாதிரி ஒரு தனிநபர்கள் பேசின விஷயங்கள் எல்லாம் எடுத்து பேசு பொருளாக்கி அவங்களோட உயர்ந்த இலக்கான மக்களுக்கான கோரிக்கையான போராட்டமான மக மது ஒழிப்பு மாநாட்டை மட்டம் தட்டுற வேலையை தொடர்ந்து செய்யக்கூடாது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடை கையில் எடுத்ததன் காரணமா திமுக இவங்க மாநாடு அறிவிச்சதுல இருந்தே இது பேசு பொருள் ஆனதுல இருந்தே திமுகவும் அதுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. அமைச்சர் முத்துசாமி வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு முறை பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லிட்டாரு, திமுகவுக்கும் மது விலக்கு அப்படிங்கிறதும் மது ஒழிப்பு அப்படிங்கிறதுதான் இலக்கு, கொள்கை. அதை நடைமுறைப்படுத்துறதுல சில சிக்கல்கள் இருக்கு. உடனடியா ஒரே கையெழுத்துல ஒரே நாள்ல அதை நடைமுறைப்படுத்த முடியாது, படிப்படியா நாங்க மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகளோட போராட்ட அறிவிப்புக்கு உடனடியா ரியாக்ட் பண்ணிருக்கு, உடனடியா வினையாற்றிருக்கு திமுக அரசு. இதுதான் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய பேசு பொருளா ஆகும். ஒரு கட்சி தன்னோட கூட்டணிக்குள்ளேயே இருந்துகிட்டு, ஆளுங்கட்சியோட கூட்டணிக்குள்ளேயே இருந்துகிட்டு மக்களுக்கான போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்குது, அந்த போராட்டங்களுக்கு வெற்றியும் கிடைக்குது, பேசு பொருளாகவும் ஆக்கப்படுது அப்படின்னா இதை தான் மக்கள் கொண்டாடணும், இதை தான் மக்கள் பேசு பொருள் ஆக்கணுமே தவிர அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் கூட போயிடுவாங்க, யார் கூட வந்துருவாங்க அப்படின்னும், யார் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அப்படின்னும் இதையெல்லாம் பேசு பொருளாகவும் ஆக்கக்கூடாது. இவர் பிஜேபி கூட போயிடுவாரா, உள்கட்சி பூசல் நடந்துச்சா, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வெர்சஸ் மற்ற த தலித் தலைவர்கள் அப்படின்னு விசிகாக்குள்ள உள்கட்சி பூசல் இருக்கு இப்படின்னு இதையெல்லாம் நம்ம பேசு பொருளாக ஆக்கக்கூடாது. அவங்களோட நோக்கம் மக்களுக்கான கோரிக்கை, மக்களுக்கு மக்களுக்கான போராட்டம், அதை தான் நம்ம பேசு பொருளை ஆக்கணும். இப்போ முதல்வரை சந்திச்சு வந்தப்ப கூட அதுவும் பெருசா விமர்சிக்கப்பட்டுச்சு. அதையும் கூட முதல்வர்கிட்ட நாங்க வச்ச கோரிக்கை என்ன அப்படின்னா, மதுவிலக்கை உடனடியா அமல்படுத்தணும், உடனடியா சாத்தியம் இல்லைனாலும் படிப்படியா அமல்படுத்தணும், அந்த படிப்படியா அமல்படுத்துறதுக்கான கால அட்டவணையை நீங்க வெளியிடணும் அப்படின்னு இது வரைக்கும் மதுவிலக்க பேசின எந்த கட்சி இப்படி ஒரு ஒரு சாத்திய சாத்தியப்படுதலோட ஒரு விஷயத்தை அணுகியிருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநா ஆர்ப்பாட்டம் நடந்து மாநாடு அறிவிச்ச உடனே படிப்படியா மதுவிலக்கு அறிவிக்கப்படும் ஆளுங்கட்சி சொல்லுது. அப்படியும் கூட நீங்க படிப்படியா அறிவிப்பீங்கன்னாலும் அதுக்கான கால அட்டவணையை அறிவிங்கன்னு கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே ஒரு கட்சி கோரிக்கை வைக்குதுன்னா இது வேற எந்த இடத்துல சாத்தியம்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் இந்த அளவுக்கான மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து தொடர்ந்து போராடுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள ஒரு ஜாதி கட்சியா பாக்குறது, அவங்கள கூட்டணிக்குள்ள விரிசலை ஏற்படுத்துறதா பாக்குறது, இல்ல அதிமுகவுக்கு போயிடுவாங்களா பாஜகவுக்கு போயிடுவாங்களான்னு பாக்குறது, இல்ல திருமா ஒரு கூட்டணி வியூகம் வகுக்கிறாரு, திமுக திருமா தந்திரவாதி, ஆஹ் ஆதவ அர்ஜுனாவை விட்டு பேச விடுறாரு, ஆழம் பாக்குறாரு அப்படின்லாம் இந்த கோரிக்கையை திசை திருப்பக்கூடாது. இப்படி மாநில அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கோரிக்கை வச்சிருக்கு, ஒன்றிய அரசுக்கும் அரசியலமைப்பு உருவ சட்டம் உறுப்பு நாற்பத்தி ஏழின் படி தேசிய கொள்கையா மதுவிலக்கு அறிவிங்க, தேசிய கொள்கையா மதுவிலக்கு அறிவிங்க, மது மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுங்கன்னு மாநில அரசுகிட்டையும் சொல்லியிருக்காங்க, ஒன்றிய அரசுகிட்டையும் சொல்லியிருக்காங்க. கடுமையான நடவடிக்கை எடுத்தா இப்ப தமிழ்நாட்டுல மட்டும் மது ஒழிப்பு கொண்டு வந்துட்டா, மதுவிலக்கு கொண்டு வந்துட்டா, மது மதுவிலக்கு கொண்டு வந்துட்டா எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட முடியுமா? தேசிய அளவில் அது வேணும். அதானி துறைமுகங்கள் வழியா போதைப் பொருள் வருதுன்னு அடிக்கடி செய்திகள் வருது. குஜராத்ல போதைப் பொருள் பல ஆயிரம் கோடி கணக்கிலான போதைப் பொருள் பிடிச்சதா செய்தி வருது. குஜராத்ல போதைப் பொருள் தயாரிக்கிற கம்பெனி மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு அப்படின்றத செய்தி வருது. அப்படி இருக்கும்போது இதை தேசிய அளவில் ஒரு கொள்கையா வகுத்தெடுத்தாதான் இன்னும் அது பூரண ம மது ஒழிப்பா, போதைப் பொருள் ஒழிப்பா இருக்கும். தமிழ்நாட்டுல மட்டும் கொண்டு வந்தா மது விலக்கா இருக்கும். ஆனா மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பா இருக்கணும்னா அது தேசிய அளவுல ஒரு கொள்கையா இருக்கணும்னு ஒன்றிய அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறாங்க, தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழ்நாடு அரசுக்கு கூடுதலா மகளிர் குழுக்களை பிரச்சாரத்துல ஈடுபடுத்துங்க போதைப் பொருள் ஒழிப்புக்கு எதிராக. அது மட்டும் இல்லாம போதை போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்களை மீட்க சிகிச்சை ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை கொண்டு வாங்க அப்படின்ற கோரிக்கையெல்லாம் வச்சிருக்காங்க. தொடர்ந்து மாநில அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறாங்க, ஒன்றிய அரசுக்கும் கோரிக்கை வைக்கிறாங்க. மாநில அரசு உடனடியா இவங்களோட கோரிக்கைக்கு ரியாக்ட் பண்ணிருக்கு, படிப்படியா கொண்டு வருவான்னு சொல்லியிருக்கு. திமுக அந்த மாநாட்டுல கலந்துக்குவோன்னு சொல்லியிருக்கு. ஒன்றிய அரசு எந்த ரியாக்ஷனையும் கொடுக்கல இது வரைக்கும். இப்போ இதையெல்லாம் தான் நம்ம பெருசா பேசு பொருளா ஆகணும். மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே பல விஷயங்கள் பாசிட்டிவா வெற்றிகரமா நடந்திருக்கு. இது விடுதலை சிறுத்தைகளோட வெற்றியா தான் நம்ம இதை பேசி ஆகணுமே தவிர திசை திருப்பல் அரசியலை நம்ம தொடர்ந்து செய்யக்கூடாது, செய்யறவங்களையும் அனுமதிக்க கூடாது. இது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் கட்சி நலனா மக்கள் நலனா அப்படின்னு கேட்டா மக்கள் நலன் தான் எங்களுக்கு முக்கியம், கட்சி நலன் கட்சிக்கு அதனால எவ்வளோ பெரிய பின்னடைவு ஏற்பட்டாலும் அதை நாங்க எதிர்கொள்ள தயார் அப்படின்னு ஒரு கட்சி சொல்லுதுன்னா வேற எந்த கட்சிங்க இந்திய அளவுல இந்த மாதிரி சொல்லும்?
மக்களுக்காக மட்டுமே நாங்க நிற்போம் அப்படின்னு வேற எந்த கட்சி சொல்ல முடியும்? இந்திய அளவுல கட்சி நலனா மக்கள் நலனானா யோசிக்காம மக்கள் நலன் சொல்றாங்க. பின்னடைவு ஏற்பட்டா பரவாயில்லங்கிறாங்க. நாங்க கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே மது ஒழிப்பு மாநாடும் பிரச்சாரமும் நடத்தினா அது கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதான் தெரியாமையா நாங்க அறிவிக்கிறோம். அதை நாங்க முடிஞ்ச அளவுக்கு பேசி சரி பண்ண பார்ப்போம். அதை மீறி எதிர்கொள்ள, அதாவது அதை மீறி ஏதாவது சலசலப்பு ஏற்பட்டு கூட்டணிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டாலும் அதையும் எதிர்கொள்ள தயாரா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஆளுங்கட்சி கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு ஒரு கட்சி எப்படிங்க சொல்லும்? ஒரு எதிர்கட்சி கூட்டணியில இருந்துட்டு ஆட்சி அதிகாரத்துல பங்கு, ஆட்சி அதிகாரத்துல இல்லாத கட்சி கூட கூட்டணியில இருந்துகிட்டு ஒரு கட்சி இந்த மாதிரி வா வாதத்தை வைக்குதுன்னா நம்ம ஏத்துக்கலாம். ஒரு ஆளுங்கட்சியோட கூட்டணி இருக்கு, சக்சஸ்ஃபுல்லா அந்த கூட்டணியை தொடர்ந்து ரெண்டு மூணு தேர்தலையும் தாண்டி தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்துகிட்டு மக்கள் நலன் தான் முக்கியம், அதுக்காக எந்த விளைவுகளையும் சந்திக்க தயார்னு ஒரு கட்சி சொல்லுதுன்னா அந்த கட்சியை தூக்கி தோள் மேல வச்சுக்கிட்டு கொண்டாட வேண்டாமா நம்ம? அதை விட்டுட்டு வெறும் க ஜாதியாவும் கட்சியாவும் இந்த கட்சியா அந்த கட்சியான கூட்டணியாவும் நம்ம இதை இந்த விஷயத்தை அணுகிறது மக்களுக்கு செய்யற துரோகமா இல்லையா? மக்கள் பக்கம் நின்று தொடர்ந்து களமாடுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.